உத்திரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டம் புல்ராய் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நேற்று ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியை பாபா நாராயண் ஹரி என்கிற சாகர் விஸ்வகரி Bholebaba வந்து நடத்திருக்காங்க. போலேபாபாசாமியார் வந்து ஹத்ராஸ் மாவட்டம் மட்டுமல்லாம சுற்றுவட்ட மாவட்டங்கள்லயும் ரொம்பவே ஃபேமஸா இருந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்காக அந்த மாவட்ட நிர்வாகம் எண்பதாயிரம் பேருக்கு வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. ஆனா இந்த நிகழ்ச்சியில ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேல வந்து கலந்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை முடிச்சதுக்கு அப்புறம் போலேபாபாசாமியார் வந்து கார்ல வந்து கிளம்பி போயிருக்காங்க. அப்போதைக்கு ஆயிரக்கணக்கானோர் வந்து அவர் நடந்து போன காலடி மண் எடுக்கிறதுக்காக குனிஞ்சிருக்காங்க. பலர் வந்து அவர் காரு பின்னாடியே வந்து ஓடி இருக்காங்க. அப்போதைக்கு வந்து ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க வந்து விழுந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சி நடந்த இடத்துக்கு பக்கத்திலே ஒரு சாக்கடை இருந்திருக்கு. சோ அந்த சாக்கடையிலையும் பலர் வந்து விழுந்திருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி மூச்சு விட முடியாம நூத்தி இருபத்தி ஒரு பேர் வந்து அந்த ஆன்மீக நிகழ்ச்சியில வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுல நூத்தி எட்டு பெண்கள் மற்றும் ஏழு குழந்தைகள் வந்து மூச்சு விட முடியாம வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த நூத்தி இருபத்தி ஒரு பேர் இறப்பு சம்பந்தமா போலீசார் வந்து பலர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணி இப்ப விசாரணை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை நடத்திய போலேபாபாசாமியார் வந்து தலைமறைவாயிட்டாங்க. சோ அவரை வந்து இப்ப வந்து போலீசார் வந்து தீவிரமா வந்து தேடிட்டு வராங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கர பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.